தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே அன்பானவர்களே இந்த நாளிலே அன்னையினுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து இங்கே வந்திருப்பவர்களுக்காகவும் இணையத்தினூடாக இணைந்திருப்போருக்காகவும் உலகம் எங்கும் வாழ்கின்ற நமது உறவுகளுக்காகவும் இந்த திருச்சி மாலை வைப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம் சிறப்பாக தவறி நடப்போர் திருந்தவும் நிம்மதியற்று வாழ்வோர் நிம்மதி பெறவும் வறுமையுற்றோர் வளம் பெறவும் நோயுற்றோர் நலம் பெறவும் அறுவை சிகிச்சை முதலிய மருத்துவ உதவிகளை நாடுவோர் சிறந்த பலனை அடையவும் மாணவ மாணவியர் தேர்ச்சி பெறவும் வியாபாரம் விவசாயம் செய்வோர் வெற்றி காணவும் திருமணத்துக்காக ஆயத்தம் செய்பவர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் அமையவும் குழந்தை செல்வம் இல்லாதவர்களின் குறைகள் நீங்கவும் தாய்மடைந்தவர்களுக்கு சுகப்பிரசகமும் ஏற்படவும் வீடற்றோருக்கு தங்க இல்லம் அமையவும் குடும்பங்களிலே சமாதானம் நிலவவும் கடன்களை தீர்க்க வழிபிறக்கவும் சிறப்பாக எங்கள் குடும்பங்களை இடி மின்னல் காற்று நெருப்பு சண்டை சச்சரவு களவு போன்ற துன்பங்களில் இருந்தும் காப்பாற்றவும் உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு என்னென்ன தேவையோ அவை எல்லாவற்றையும் அளித்து ஆசீர்வதிக்கும்படியாக தாயாரி எமது பிள்ளைகளாய் எங்களுக்காக மன்றாடும் பின்னகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் தந்தை ஆகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் ஜேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாவிடம் இருந்து பிறந்தார் பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார் உன்னகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்திலே வீட்டிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்ப நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பருக உமது ஆட்சி வருக உமது திருவள்ளம் விண்ணுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய ஜேசுவும் ஆசி பெற்றவரே

அருண்மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசை பெற்றவரே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும் முதலாவது மகிமை நிறை மறையுண்மை ஏசு உயிர்த்தெழுகின்றார் வேலைகள் தேடி அலைவோர் வேலை வாய்ப்பு பெறவும் தவறி நடக்கின்ற மக்கள் திருந்தி வாழவும் நிம்மதி இல்லாமல் வாழ்கின்ற மக்களுக்கு நிம்மதி கிடைக்கவும் மன்றாடுவோமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுகின்ற அருணறிந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனி ஆகிய ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள்றைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே

அருணைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் பெற்றவரே அருள் நிறைந்த உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருண்மரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே

மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும் இரண்டாவது மகிமை நிறை மறையுண்மை ஜேசு விண்ணேற்பு அடைகின்றார் வறுமையுற்றோர் வளம் பெறவும் நோயுற்றோர் நலம் பெறவும் மருத்துவ உதவியை நாடுவோர் சிறந்த பலனை அடையும் படியாகவும் மன்றாடுவோமாக முன்னுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவிழம் முன்னுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்களை சோதனையில் உள்ளவிடாதே எங்களை விடுதலை அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் அருள்றைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசை பெற்றவரே அருள் மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக மாசில்லாமல் உற்பவித்தேவ மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும் மூன்றாவது மகிமை நிறை உண்மை அப்போஸ்தலர்கள் மீதும் அன்னை மரியா மீதும் தூய் ஆவியானவர் இறங்கி வருகின்றார் இந்த பத்து மணியிலே நன்மை தன்மை உருவான ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் நம்மேல் பொழியப்பட்ட அளவில்லாத ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகின்றோம் தொடர்ந்தும் யார் யாரெல்லாம் எங்களுடைய மன்றாடும்படி கேட்டுக்கொண்டார்களோ அவருடைய சொந்த கருத்துக்களுக்காகவும் யார் யாருக்கெல்லாம் நாங்கள் மன்றாடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தோமோ அவருடைய தேவைகளுக்காக இந்த பத்து மணி ஒப்பு கொடுக்கின்றோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெருக மது ஆட்சி வருக உமது திருவிளம் விண்ணுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்களாலும் எங்களுக்கு எங்களுக்கு எதிரான குற்றம் செய்தோடு எங்களுக்கு அருள் நிறைந்த உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருணிந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக மாசில்லாமல் உற்பத்த தேவ மாதாவி பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும் நான்காவது மகிமை நிறை மறையுண்மை அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றார் வயது வந்த இளைஞர் யுவதிகளுக்கு பொருத்தமான வரன்கள் அமைந்து திருமணம் கூடிவரவும் திருமணமான தம்பதியருக்கு குழந்தை புகார் கிடைக்கவும் முதியோர்கள் மன ஆறுதலாக வாழவும் மன்றாடுவோமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென பெருக உமது ஆட்சி வருக உமது திருவளம் விண்ணுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நுறைவேறுகளை மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக இருப்பதாக உற்பவித்த உற்பவித்தேவ மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும் ஐந்தாவது மகிமை மறை உண்மை அன்னை மரியா விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்படுகின்றார் தேவாலயத்தல்கள் பெருகும்படியாகவும் கல்வி கற்கும் மாணவ மாணவியர் அனைவரும் தூய ஆவியின் ஞானத்திலே அபிஷேகம் பெற்று கல்வியிலே மேன்மை பெறவும் மன்றாடுவோம் முன்னுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் முன்னுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக நிறைவேறுகளு அருணறிந்த மரியே வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் அறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகி ஜேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக உலகெங்கும் பரவு பறந்து வாழுகின்ற நம்முடைய உறவுகளுக்காகவும் வந்திருக்கிற உங்களுக்காகவும் யார் யாரெல்லாம் தங்களுக்காக மன்றாடும்படி கேட்டுக்கொண்டார்களோ அவர்களையும் சிறப்பாக இந்த அன்னியுடைய பாதத்திலே வைத்து ஒப்பு கொடுத்து மன்றாடுவோமாக பரலோக பூலோக ராக்கினியே ஆரணியத்தின் ஓதையே யாத்திரிகர்களின் பாதையே எங்கள் அன்பான தாயே உம்முடைய இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் உம்முடைய கருணையை வேண்டி வந்தோம் தாயே உலகிலே எங்கள் ஆண்டவள் நீரல்லவோ எங்கள் தஞ்சம் நீரல்லவோ எங்கள் அன்பான அன்னை நீரல்லவோ எங்கள் ஆதரவும் எங்கள் சந்தோஷமும் எங்கள் நம்பிக்கையும் நீரல்லவோ நீரங்களுடைய தாயார் என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் பாராட்டுவாளோ உம்மை தேடி வந்திருக்கும் அடியோர்கள் பேரிலே உதவியாக இருந்தருளும் அழுகின்றவர்களை அரவணையும் அல்லல் படுகின்றவர்களுக்கு ஆறுதலாக இருந்தருளும் அம்மா தாயே நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு உதவுவார் நீராதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் தஞ்சம் என்று ஓடி வருகின்ற மடியா பேரிலே தயவாக தாயே தையை கடலே தவித்தவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உம்முடைய இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோ காடுகளை கடந்து ஓடி வந்தோம் துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளால் வாடி வந்தோம் எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்களுடைய அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ அடியோர்க்கெல்லாம் அன்பான அம்மா லூர்து மலையம்மா எங்களை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் எங்களை ஏற்று ஆசீர்வதித்தர தாயே ஆமேன் உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா உனை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா உலகாளும் தாயே அருள் தாரு அம்மா தாயே அருள் தாரும் அம்மா உனை தேடி வந்தேன் சோமை தீரும் அம்மா தந்தை மகன் தூயாவியாரின் பேராலே